ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு உன்னுடைய இல்லம் வரை வந்த ஒருவர் உன்னுடைய இல்லத்திற்கு வராமல் திரும்பச் சென்று விட்டார். யார் அவர்? எதற்காக உன் இல்லத்திற்கு வந்துவிட்டு உள்ளே வராமல் திரும்பிச் சென்றார்? என்ன காரணம் என்பதை உனக்கு இன்று சொல்வதற்காக உன் varahi வந்திருக்கின்றேன். பொதுவாக எல்லோரும் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று தான் நினைப்போம். இவர்கள் உன் இல்லத்திற்குள் வராமல் சென்றது ஒரு விதத்தில் உனக்கு நல்லதுதான். இதனால் அவர்கள் இல்லத்திற்குள் வராமல் சென்றது நல்லது என்று சொல்கிறேன் என்றால் அவர்கள் யார் என்று நான் சொல்லிவிட்டாலே நீயாகவே அதை தெரிந்து கொள்வாய். எதனால் varahi உனக்கு நல்லது என்று சொன்னால் என்று தெரிந்து கொள்வாய் அல்லவா? நம்முடைய குடும்பத்தில் கலகத்தை மூட்டிக் கொண்டிருக்கின்ற இவராக இருக்குமோ, நம்முடைய இல்லத்தில் பிரச்சனைகள் உருவாக்குகின்ற அந்த நபராக இருக்குமோ என்றெல்லாம் நீ அதிகமாக யோசிப்பதற்கு முன்பாகவே உன் varahi உன் இல்லத்திற்குள் வந்தது யார் என்று சொல்லிவிடுகின்றேன். இந்த varahi எத்தனை அவசரமாக இந்த செய்தியை உனக்கு தெரிவிக்கிறேன் என்றால் கட்டாயமாக என் குழந்தை அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற விஷயம் என்னவென்று தெரியாமல் நீ உன் இல்லத்திற்குள் உள்ளேயே முடங்கி கிடந்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் நடப்பது என்னவென்று உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்படியென்றால் என் குழந்தையே, அதுவும் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பிரச்சனைகளும் இல்லை, யாரால் எந்த தொந்தரவுகளும் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு பல பிரச்சனைகள் அவர்களை அறியாமலேயே ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்கு அப்படி அல்ல. உன் வாழ்க்கை எப்பொழுதுமே பிரச்சனைகள் ஆகத்தான் இருக்கிறது. பாதி பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் என்று நீயாக எண்ணுகிறாய். மீதி பிரச்சனைகளை எல்லாம் என்ன செய்வதே என்று தெரியாமல் வெளி பிதுங்கி அங்கே நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ இப்பொழுது மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இதிலிருந்து உனக்கு தீர்வும் கிடைத்து விடலாம். அதனால்தான் varahi உனக்கு இந்த செய்தி என்னால் சொல்ல ஓடோடி வந்திருக்கின்றேன். இரவு நேரமானதால் உன் இல்லத்தை தேடி வந்தவர்கள் நிச்சயமாக மனிதர்களாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும். அவர்களுக்கு தெய்வத்தை கண்டால் நிச்சயமாக பயம் இருக்கத்தான் செய்யும். அதோடு இரவு நேரத்தில் இன்னொருவர் இல்லத்தை நோக்கி செல்வது தவறு என்பது அவர்களுக்கும் புரிந்திருக்கும். அதனால் மனிதர்களால் அங்கு வர முடியாது அல்லவா? அதனால்தான் அவர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அவர்கள் இன்னொருவர் மூலமாக உன் இல்லத்திற்குள் அனுப்பி ஒரு தீய விஷயத்தை செய்ய துணிந்து விட்டார்கள். அப்படியானால் இப்பொழுது உனக்கு ஓரளவு புரிந்து விட்டதா? உன் இல்லத்தை நோக்கி வந்தது செய்வினை. அவர்கள் அந்த தீய சக்தியை அவர்கள் அனுப்பிய செய்வினைதான் நேற்று உன் இல்லம் நோக்கி வந்தது. நீ கேட்கலாம், varahi செய்வினைகள் என்று சொல்கிறீர்கள், நீங்கள் இருக்கும் பொழுது எப்படி செய்வினைகள் எல்லாம் இல்லத்தை நோக்கி வந்தது என்று கேட்கின்றாய் அல்லவா? இதில் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. பொதுவாக varahi சொல்கின்ற விஷயம் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு மனதளவில் பதற்றத்தை கொடுத்து விடக்கூடாது. உன் இல்லத்தில் இந்த varahi காவலாக இருக்கும்பொழுது அத்தனை சுலபமாக யாரும் உனக்கு கெடுதல் எல்லாம் செய்துவிட முடியாது. அதையும் மீறி ஒருவர்கள் உனக்கு தீயதை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவருடைய நடவடிக்கைகள் சற்று மோசமானதாகத்தான் இருக்க வேண்டும். நிச்சயமாக அவர்களிடத்தில் பல தீய மனிதர்களுடைய சவகாசம் இருக்க வேண்டும். இது போன்று செய்வினை செய்வதை மட்டுமே தன்னுடைய தொழிலாக கொண்டு இருப்பவர்களை இவர்கள் கைக்குள் வைத்திருக்க வேண்டும். அதனால் எல்லாவற்றையும் மீறி இவர்கள் இது போன்ற ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் செய்வதற்கு துணிந்து விட்டார்கள். அப்படியானால் உன் இல்லத்திற்குள் வந்து அந்த செய்வினை என்ன செய்தது, எதனால் திரும்பி சென்றது என்று உன் varahi உன்னிடத்தில் விளக்கமாக சொல்லிவிடுகின்றேன். நேற்று உன் இல்லத்தை நோக்கி வந்த அந்த செய்வினை சற்று தொலைவிலேயே உள்ளத்தின் வாசலில் உனக்கு துணையாக நிற்கின்ற உன் குல தெய்வத்தையும் varahi அம்மனையும் அது கண்டுவிட்டது. குலதெய்வம் வராகியும் இருப்பதை கண்டவுடன் அந்த செய்வினைக்கு சற்று உடல் நடுக்கம் ஏற்பட்டது. உண்மை, நான் அதை கண்டவுடன் யார் நீ, இங்கே வா என்று அழைத்ததும் அது திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்து சென்று விட்டது. நான் துரத்தி சென்று அதை எளிதாக பிடித்திருக்கலாம், எதனால் இங்கு வந்தாய் என்று கூட கேட்டிருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் நான் கேட்கவில்லை. ஏன் தெரியுமா? அது ஓடிய ஓட்டத்திலேயே நான் புரிந்து கொண்டேன், இது மிகவும் சாதாரணமான ஒரு செய்வினையின் விஷயம்தான். ஏதோ உன் உள்ளத்திற்கு வந்து உன் இல்லத்திற்கும் வந்து உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்று வேவு பார்ப்பதற்காக வந்தது. உன் இல்லத்தை நோட்டமிட்டு அதன் பிறகு உன்னை அழிப்பதற்கான திட்டங்களை தீட்டுவதற்காக அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை அழிப்பதற்காகவும் ஏதாவது நீ செய்யக்கூடிய விஷயத்தில் காரிய தடங்களை ஏற்படுத்தவும் உன்னை பயமுறுத்தவும் அங்கே அவர்கள் அனுப்பி இருக்கிறார்கள். உன் வாசலில் இந்த varahi நிற்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அம்மா சொல்கின்ற பொழுதே இதையெல்லாம் நீ தெரிந்திருப்பாய். உன் இல்லத்தின் வாசல் என்பது அத்தனை சாதாரணமான எல்லோராலும் நுழைந்துவிடக்கூடிய வாசல் கிடையாது. அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர உன் இல்லத்தின் வாசலை நீ காவலுக்கு நிற்க வைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தைக்கு நிச்சயமாக எந்த ஒரு செய்வினைகள் பற்றிய கவலைகளும் இனி வேண்டாம். இந்த மனிதர்கள் எல்லாம் இது ஒன்று செய்யக்கூடியவர்கள் என்பதனை நீ இப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட வேண்டும், தன்னை விட யாரும் முன்னேறிவிடக்கூடாது, தன்னை விட யாரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய சில தீய மனிதர்கள் தான் இப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் யாரும் இல்லை என்று தெரிந்துவிட்டால் உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று துணிந்து நிற்பார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த varahi தெய்வங்களும் உன் இல்லத்தின் வாசலில் காவலுக்கு நிற்கிறோம் என்பது அவர்கள் அறியாமல் இருக்கின்றார்கள். நீ சற்று கவனமாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எப்போதும் போல செய்து கொண்டு உன்னுடைய முன்னேற்றமும் உன்னுடைய சந்தோஷமும் தான் அவர்களுக்கு வலியும் வேதனையாக இருக்கிறது என்றால் அந்த வலியையும் வேதனையும் எதிரிகளுக்கு நீ கொடுத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். நீ நேர்மறையான முறையில் உன்னுடைய உழைப்பினால் கௌரவமாக தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் இப்படித்தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வரைமுறையோடு நீ நன்றாக வாழ்ந்து வருகிறாய். எத்தனையோ பேர் எத்தனையோ பேரை உன்னை வீழ்த்தி விடுவாய் வேண்டுமென்றும் உன்னை அழித்து விட வேண்டும் என்றும் எத்தனையோ தடங்கல்களை செய்த போதும் அதிலிருந்து எல்லாம் மீண்டு நீ முன்னேறி வந்து கொண்டு தான் இருக்கின்றாய். இந்த varahi யின் நண்பினா இதற்கு மேலும் நீ உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காணத்தான் போகிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை பற்றி யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினைத்து விடாதபடி யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் நல்லபடியாக எந்த கெடுதலையும் நினைக்காமல் நீ இந்த varahi யின் பிள்ளையாக நன்றாக வாழ வேண்டும். அதற்கு உனக்காக எல்லா தெய்வங்களும் உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ இஷ்ட தெய்வமாக யாரை வணங்குகின்றாயோ, யாரை நீ மனதார அழைக்கின்றாயோ அவர்கள் என்றுமே உனக்கு காவலாகத்தான் நிற்பார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த varahi யின் காவலுக்கு மீறி எந்த ஒரு அணுவும் அசைய முடியாது என்பதனை நீ மனதில் வைத்து கொண்டால் போதும். எல்லா தெய்வங்களின் பாதுகாப்பு உனக்கு என்றுமே இருக்கிறது. அதனால் என் குழந்தை, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டுமே. ஏதேனும் சில தவறுகளை எல்லாம் செய்து உனக்கு இருக்கின்ற கவலை நீயாகவே எடுத்துக்கொள்ள கூடாது. நீ எப்பொழுதும் நல்ல விஷயங்களை நல்ல எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு நல்ல காரியங்களை செய்து பல புண்ணியங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ தேடிக்கொள்ள வேண்டும். நீ செய்யக்கூடிய புண்ணியங்களும் நல்ல விஷயங்களும் உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இது நாள் வரையிலும் நீ செய்த புண்ணியங்கள் எல்லாம் இன்னமும் உன்னை காத்து கொண்டு தான் இருக்கின்றது. இனியும் பல புண்ணிய காரியங்களை நீ செய்ய வேண்டும். அதாவது யாராவது ஒருவரின் பசியை ஆற்றினாலே அது உனக்கு கோடி புண்ணியமாக வந்து சேரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு தீவினைகள் செய்தவர்கள் எல்லாம் இந்த varahi யார் என்று கண்டுபிடித்து விட்டேன். அதை ஏவி விட்டவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை இன்னும் 10 நாட்களுக்குள் அவர்கள் அனுபவித்தான் போகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் யார் என்பதனை நீயாகவே அடையாளம் கண்டு கொள்வாய் குழந்தையே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.